சன்ரைஸ் ஸ்கேன்ஸை தொடங்கி வைத்தார்கள். இந்த சன்ரைஸ் ஸ்கேன்ஸ்ல என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, எல்லா ஸ்கேன் மாதிரி அதுவும் ஒரு ஸ்கேன் தான், ஸ்கேன் சென்டர் தான். ஆனால் இந்த ஸ்கேன் சென்டர்ல வந்து புதுசாக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சென்னையிலே முதல் முறையாக கொண்டு வரப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன். இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எம்ஆர்ஐ வந்து க்ளோஸ்டாக இருக்கும், ஒரு டனலுக்குள்ள போய் தான் நம்ம ஸ்கேன் பண்ற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட எம்ஆர்ஐ தான் யூஸ்வலாக நம்ம ஊர்ல இருக்கு. ஆனால் முதல் முறையாக ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்னு ஒரு எம்ஆர்ஐ கொண்டு வந்திருக்கோம். இந்த ஓப்பன் எம்ஆர்ஐக்கும் இருக்கக்கூடிய ரெகுலர் க்ளோஸ்ட் எம்ஆர்ஐக்கும் இந்த பெரிய வித்தியாசம் வந்து கிளாரிட்டி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஓப்பன் எம்ஆர்ஐல கிளாரிட்டி முன்னாடி எல்லாம் நல்லா இல்லாமல் இருந்தது, ஆரம்பத்துல இருந்த ஓப்பன் எம்ஆர்ஐல. ஆனா இந்த மிஷின்ல சிறப்பம்சம் வந்து ஹெச்டிஎஸ்ன்னு ஒரு டெக்னாலஜினால ஓப்பனா இருந்தாலும் அதோட கிளாரிட்டி துல்லியமா இருக்க மாதிரி இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த ஹெச்டிஎஸ்ன்றது டெக்னாலஜின்றது வந்து என்னன்னா, High temperature super conductive coil அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கேனுக்கு ஒரு புவியீர்ப்பு தன்மையில தான் இந்த ஸ்கேன் நடக்கும், எம்ஆர்ஐன்றது. அந்த புவியீர்ப்பு தன்மை வந்து பர்ஃபெக்டா அந்த இமேஜை கொடுக்கணும்னா அதுக்கு காயில்ன்ற ஒரு கருவி தேவை. அந்த காயிலை வந்து இந்த மிஷின்ல வந்து துல்லியமா காமிக்கிறதுனால ஓப்பன் எம்ஆர்ஐல இருக்கக்கூடிய இமேஜ் கிளாரிட்டி வந்து ரொம்ப அருமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு இமேஜா இருக்கும். இதுல மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு பயம், உள்ளுக்குள்ள போகணும், அது டனல் மாதிரி இருக்கும், சவப்பெட்டிக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், கிளாஸ்ட்ரோபோபியான்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் பயம். க்ளோஸ்டு ஸ்பேஸ்ல இருக்கிறதுக்கு பேர் கிளாஸ்ட்ரோபோபியா. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சாதாரணமா இருக்கிறவங்களுக்கே சில நேரம் கிளாஸ்ட்ரோபோபியா இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்ல வந்துடும். ஆனா இந்த மிஷின்ல அந்த கிளாஸ்ட்ரோபோபியா கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் பேஷண்ட்டுக்கு. இன்னொரு பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு எம்ஆர்ஐ இப்ப இருக்கக்கூடிய எம்ஆர்ஐகள்ல எப்படி இருக்கும்னா பயங்கரமா சவுண்ட் வரும், டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ரொட்டேட்டிங் மேக்னெட். இந்த மேக்னெட்ங்கிற ஃபிக்ஸட் மேக்னெட். அதனால வந்து உங்களுக்கு அந்த சவுண்ட் டிஸ்டர்பன்ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பயமோ எதுவுமே இருக்காது. கம்ஃபர்டபுளா ஒரு பேஷண்ட் வந்து ஸ்கேன் பண்றச்சு, ஏன்னா ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த டைம்ல சில பேர்லாம் வந்து ஸ்கேன் எடுக்கும் போதே வந்து தூங்கிடுற அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மிஷின்ல இருக்கக்கூடிய சிறப்பம்சம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப குழந்தைங்க எல்லாம் வந்து நீங்க ஸ்கேன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து படுக்க மாட்டாங்க, பயமா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. கூட வந்து அவங்க பேரண்ட்ஸோ அப்பா அம்மாவோ கூட குழந்தைங்க கூட இருக்க முடியாது அந்த ரெகுலர் ஸ்கேன்ல. ஆனா இந்த ஸ்கேன்ல வந்து கூடயே ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்கலாம், குழந்தை கையை பிடிச்சிக்கலாம், அந்த பயமே இருக்காது. ஏன்னா ஓப்பன் என்விரான்மெண்ட் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. அடுத்த பிரச்சனை பாத்தீங்கன்னா வயசானவங்க. வயசானவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஹார்ட் வீக்கா இருக்கும், அவங்களால போயிட்டு இந்த மாதிரி க்ளோஸ்ட் ஸ்பேஸ்க்குள்ள போக முடியாது, அவங்களுக்கு இந்த கிளாஸ்ட்ரோபோபியா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த இந்த ஸ்கேன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி. ரொம்ப வெயிட்டா இருக்கிறவங்க வந்து மிஷின்குள்ளேயே போக முடியாது, ரொம்ப சின்னதா இருக்கும். நிறைய இடத்துல அந்த காம்ப்ளிகேஷன் இருக்கும், அவங்களுக்குலாம் ஸ்கேன் பண்றதுக்கே வழி இல்லாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதுதான் one of the best machine இந்த entire world, that is open M R I. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் கூட அவங்க வெயிட் இது தாங்கக்கூடியது. இந்த மிஷினோட வெயிட்டை பாத்தீங்கன்னா வந்து பதினாறு டன் கிட்டத்தட்ட. ஸோ இதை கொண்டு வரதுக்கே நாங்கள் சிரமப்பட்டு தான் அந்த மிஷின் இம்போர்ட் பண்ணி இங்க கொண்டு வந்திருக்கிறோம். இதுல மெயினான விஷயம் வந்து இந்த மாதிரி குழந்தைகளோ வயது முதிர்ந்தவர்களோ ரொம்ப உடம்பு பருமனா இருக்கிறவங்களோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். அதே நேரத்துல ரொம்ப துல்லியமா இந்த இமேஜை காமிக்கிறதுனால தான் இந்த இந்த மிஷின் வந்து சென்னையிலேயே முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கோம்.
சார், காஸ்ட் என்ன வருது சார்? ஆக்சுவலாக இப்போ எம்ஆர்ஐ பண்ணணும் எடுக்கணும்னா
இது பொதுவா வந்து எம்ஆர்ஐல வந்து பாத்தீங்கன்னா ஹீலியம்னு ஒரு கேஸ் இருக்குங்க. இந்த எம்ஆர்ஐல பெரிய அட்வான்டேஜ் இந்த ஹீலியம் கிடையாது. ஹீலியம் பாத்தீங்கன்னா it is not environmental friendly. இந்த மிஷின் பாத்தீங்கன்னா என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி கூட நீங்க சொல்லலாம். ஏன்னா ஹீலியம்ன்ற கேஸ் இருந்து தான் அந்த மேக்னெட்டை கூல் பண்ணும், இப்ப இருக்கக்கூடிய ரொட்டேட்டிங் மேக்னெட்டை. ஆனா இந்த மேக்னெட்டுக்கு ஹீலிங் ஹீலியம் தேவையில்லை. அதனால பாத்தீங்கன்னா யூஸ்வலா இருக்கிற எம்ஆர்ஐ விட இந்த எம்ஆர்ஐயோட காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இப்போ அது ஒரு ஏழு கோடி ரூபா இருக்குன்னா இது அரௌண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் கிட்ட இந்த மிஷின் வரும்.
நார்மலாக ரேடியேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் அந்த மாதிரி இது
எம்ஆர்ஐ ஸ்கேனை பொறுத்த வரைக்குமே ரேடியேஷன் விஷயமே கிடையாது.
கிடையாது.
ரேடியேஷன் வந்து சிடி ஸ்கேன்ல தான் இருக்குமே தவிர, ஏன்னா அது வந்து கதிர்கள், அது வந்து எக்ஸ்ரே கதிர்கள்னால தான் ரேடியேஷன் வரும். இதுல எக்ஸ்ரேவே கிடையாது. இதுல கான்செப்ட் என்னன்னா ரெண்டு புவி திசை, that is அந்த மேக்னெட்ல வர்றதுனால இது வந்து ரேடியேஷனே கிடையாது. அதான்
எவ்வளோ நேரத்தில் அது ஸ்கேன் எடுத்து?
பொதுவாக இந்த ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் யூஸ்வலா கொஞ்சம் டைம் எடுக்கும். Around thirty to forty minutes இந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துரும். பட் ஆனால் பேஷண்ட் அந்த டைம்ல கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. ஏன்னா எம்ஆர்ஐன்றது வந்து சிடி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆகும். பட் எம்ஆர்ஐ பொதுவாக ஏன்னா அந்த இமேஜ் போய் ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு உங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் கண்டிப்பா எடுக்கும்.
அந்த குழந்தைய
அட்வான்ஸ் புக்கிங் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கா அதுக்கு?
என்னங்க,
அட்வான்ஸ் புக்கிங் அது முன்னாடியே பண்ணணுமா? அது ஃப்ரீ?
ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா பொதுவா இது வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க பேஷண்ட்ஸ் ஆல்ரெடி. ஒரு நாளைக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்கெடியூல் பண்ணி அவங்க பொசிஷன் பண்ணி எடுக்கணும்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் பொதுவாக. ஸோ அது முன்ன பின்ன சில பேஷண்ட் கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, சில பேர் கம்ஃபர்டபுளா இருக்க மாட்டாங்க. பட் இந்த மிஷின் இது கம்ஃபர்டபுளா இருந்தா நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சோம்னா வெயிட்டிங் ஸ்லாட்ஸ்ல தான் யூஸ்வலா அது மாதிரி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சில்ட்ரன்ஸையும் உட்கார வைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கூட எப்படி அவ- அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்குமா?
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா எல்லா மிஷினும் ஒரே ஆங்கிள் தான் மூவ் ஆகும். ஸோ சென்டர் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து ஒரு சைடுல தான் போகும். ஆனா இந்த மிஷின்ல அட்வான்டேஜ் என்னன்னா சைட்லயுமே உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். ஸோ அப்போ வந்து குழந்தை வந்து சைட்ல கீழ இடம் ஃப்ரீயா இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளா படுத்திருப்பாங்க.
இல்ல, ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிறதுனால இப்ப அவங்களையும் சேர்த்து
இல்ல இல்ல கூட வந்து உட்காரலாமே தவிர மிஷின்குள்ள அங்க போக முடியாது.
ஆ ஆ அதான்.
அதான்
சார், ரிப்போர்ட் நம்மளுக்கு எப்போ வரும் உங்களுக்கு?
சார் பொதுவா சார் இப்போ நாங்க வந்து ஏ என்ஹான்ஸ் ரிப்போர்ட்டிங் சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கோம். யூஸ்வலி வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின்ல வந்து ஃபிலிம் ரெடி ஆகிடும். அது வந்து வித்தின் செகண்ட்ஸ் ரெடி. இப்போ ஒரு சீக்வன்ஸ் முடியுதுன்னா அந்த சீக்வன்ஸ் முடிஞ்சதுன்னா நீங்க இமேஜ் பார்த்துடலாம். பட் வந்து அதை வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய வந்து ரேடியாலஜிஸ்ட். அதுதான் மிஷின். என்னதான் நீங்க ரிப்போர்ட் நல்லா கொடுத்தாலும் அந்த ரிப்போர்ட்டை வந்து அந்த இமேஜை கரெக்டா ரீட் பண்ணி கொடுக்கக்கூடியதோட திறமை வந்து ரேடியாலஜிஸ்ட் கிட்ட தான் இருக்கு. சார் தான் நம்ம ரேடியாலஜிஸ்ட். அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மிஷினை பார்த்து அந்த ஃபிலிமை பார்த்துட்டு ப்ளஸ் சில விஷயத்து இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். பேஷண்டோட ஹிஸ்டரி அதெல்லாம் வச்சுதான் இது இது மாதிரி இருக்குன்றதை வச்சு துல்லியமா சொல்லுவாங்க.
இப்போ முன்னாடி இருக்கிற எம்ஆர்ஐ ஸ்கேன் அவர் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறதுக்கும் இப்போ நீங்க அறிமுகப்படுத்திருக்க எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒர்க் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஷியேட் டாக்டர்ஸ் சவால்கள்?
சவால்கள்
சார், ஓப்பன் எம்ஆர்ஐன்றது வந்து it's a very old technology தான் இருக்கு, சரிங்களா?
இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா சார்?
To start with, it start with open M R I, but அப்போ வந்து point three five tesla resolution, I mean magnetic field இருந்ததுனால அதில் ரெசல்யூஷன் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ அதை இம்ப்ரூவைஸ் பண்ண என்ன பண்ணாங்கன்னா மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆச்சு, த்ரீ ஆச்சு. பட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, சார் முன்னாடி சொன்ன மாதிரி அது டனல் மாதிரி ஒரு மேக்னெட் கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. ஸோ அதில் உள்ள போயிட்டு வரும்போது அந்த கிளாஸ்ட்ரோபோபிக் எஃபெக்ட் இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதே பாயிண்ட் த்ரீ ஃபைவ் டெஸ்லா தான், பட் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த நியூ டெக்னாலஜி டெக்னாலஜி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பழைய மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ரென்த்தை வச்சு ஓப்பன் டைப் வச்சு ரெசல்யூஷன் பெட்டரா இருக்கு.
So உங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட் கம்ஃபர்ட் தான் இதில் இம்பார்ட்டன்ட். பட் பழைய எம்ஆர்ஐயை விட, பழைய ஓப்பன் எம்ஆர்ஐ விட இப்போ கரண்ட்லி இருக்கிற ஓப்பன் எம்ஆர்ஐல resolution equal to one point five and three. So அதுதான் advantage. So from our perspective பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. எங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் த்ரீக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே ரெசல்யூஷன் தான் இருக்கு. இமேஜிங் இன்டர்பிரிட்டேஷன் ஈஸியாக தான் இருக்கும்.
Okay sir, thank you.
Thank you.